வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எப்படி கொரோனா தடுப்பூசிக்கு Register பண்ணுறது, ரெஜிஸ் தடுப்பூசி போடுற இடம் நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்குது, எந்த ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது, முதல் டோஸ் போட்டவங்க ரெண்டாவது டோஸ் எப்போ போடணும், சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, தடுப்பூசி போட்ட சர்டிஃபிகேட், ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் டக்குன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு ப்ரௌசரில் போய்ட்டு self registration CoWIN G O V dot in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பர் போடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் போட்ட உடனே வெரிஃபிகேஷன் கோடு வரும். வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Register மெம்பர். ஓகேங்களா? ஸோ ஒரு ஆள் வந்து நாலு பேர் Register பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், Register மெம்பர் கொடுத்து நம்மளோட நம்பரை நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நம்மளோட Aadhaar card, or driving licence, PAN card, passport, pension passbook, so இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரூஃபாக. ஓகேங்களா? நான் ஆதார் கார்டு கொடுத்துட்டேன். Aadhaar card number twelve digits number இருக்கும்ல, அதை அப்படியே பார்த்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது நேம். நேம் வந்து எப்படி நம்ம ஆதார் கார்டில் இருக்கோ அதே மாதிரி எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர். ஜெண்டர் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஆண்னா மேல், பெண்ணா ஃபீமேல், ஸோ அதர்ஸ் மூன்றாம் பால் இனத்தவர்னா அவங்க. ஸோ அது வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இயர் ஆஃப் பர்த். ஸோ நீங்கள் பிறந்த வருஷம் மட்டும் கொடுத்தா போதும். கொடுத்துட்டு Register பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு Register பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததாக இன்னொருத்தர் ஆட் பண்ணால் ஆட் மெம்பர் கொடுக்குறோம். ஸோ ஆட் மெம்பர் கொடுத்துட்டு அதே தான் process. So Aadhaar card number கொடுக்குறோம், ஆதார் கார்டை ப்ரூஃபாக கொடுக்குறோம், ஆதார் கார்டு நம்பர் கொடுக்குறோம். அடுத்தது அவங்க அதில் இருக்க மாதிரி நேமு, இயர் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது ஷெட்யூல் பண்ண போகிறோம். இப்போ நான் ஷெட்யூல் செட் பண்ணிட்டேன். ஸோ ஷெட்யூலை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் காட்டும். So book for appointment for vaccination. நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல பின் நம்பர், அதாவது லோக்கல் பின்கோட் போடுறோம். போட்ட உடனே பக்கத்தில் இருக்க மையம், தடுப்பூசி மையங்கள் வந்து லிஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கூட சர்ச் பண்ணலாம். அதாவது மா மாநிலம், உங்கள் மாநிலத்தோட நேமு, அதுக்கப்புறமா உங்களோட ஏரியா டிஸ்ட்ரிக்டோட நேம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு சர்ச் பண்ணலாம். ஸோ பக்கத்தில் எங்கே இருக்கோ அது டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லாட் தெரியும். ஒன்று வந்து ஏஜ் வந்து எயிட்டீன் ப்ளஸ் இருக்கவங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது, இன்னொன்று ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அவைலபிளாக இருக்கவங்களுக்கு.
ஸோ எயிட்டீன் ப்ளஸ்ஸுக்கு வந்து எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து ஃப்ரீயாகவும் காட்டும். அதுக்கப்புறமா வந்து கா நம்ம வந்து காசு கொடுத்து ப்ரைவேட்டில் போகிறதா இருந்தால் அந்த விஷயத்தையும் காட்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம வேறு லொக்கேஷனில் இருக்கவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஸ்லாட் இருக்க இடத்துல போயிட்டு நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க வந்து புக் பண்ணிங்கன்னா அது வந்து எரர் காட்டும், இது வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இல்லை அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் ஸ்லாட் வேணுமோ அப்போ கொடுங்க. ஸோ உங்கள் நேமுக்கு நேராக எந்த டைம் அவைலபிளாக இருக்கோ கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கன்ஃபார்ம் பட்டன் கொடுத்துட்றீங்க. கன்ஃபார்ம் பட்டன் கொடுத்த உடனே உங்களுக்கு கன்ஃபார்ம் புக் ஆகிடுச்சு அப்பாயின்மெண்ட். ஸோ நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு நேமு, ரெஃபரன்ஸ் ஐடி எல்லாமே இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் யாரெல்லாம் Register பண்ணீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ யாருக்கு ஆல்ரெடி Register பண்ணவங்க ரீஷெடியூல் பண்ணோன்னா ரீஷெடியூல் பட்டனும் இருக்குது. ஸோ ரீஷெடியூல் கொடுத்தீங்கன்னா திருப்பி வந்து இது வரும். அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு டோஸ் போட்டவங்க ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் டோஸ் என்றைக்கு போடணுன்ற டீட்டெயில்ஸும் அதிலே இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் செகண்ட் டோஸும் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் vaccination சர்டிஃபிகேட் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து Register பண்ணோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ என்னோடய channel name Be Happy Always. Subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே இருப்போம். ஓகேங்களா? கொரோனாவை ஒழிப்போம். நன்றி, வணக்கம். Thank you.